ஒரு நாடு அழுகிறது, உலகம் பார்க்கிறது. அன்பார்ந்த நண்பர்களே, இன்று நாம் பார்க்க போவது உலக வரலாற்றில் மிக மோசமான மனிதாபிமான பேரழிவுகள் ஒன்றின் கதை. கடந்த 10 நாட்களில் ஒவ்வொரு 15 நிமிடத்திற்கும் ஒரு பலஸ்தீனிய குழந்தை கொல்லப்பட்டுள்ளது. Gaza இன்று ஒரு பெரும் கல்லறையாகவே மாறிவிட்டது. உணவின்றி, மருந்தின்றி, தண்ணீரின்றி 18,000 குழந்தைகள் பசியால் வாடுகின்றனர். இந்த வீடியோவில் ஜூன் 20 முதல் ஜூலை 1 வரை நடந்த அதிர்ச்சியூட்டும் நிகழ்வுகளை உங்கள் முன் வைக்கின்றேன். ஜூன் 25 ரஃபாவில் இரவு படுகொலை. 9 குடும்ப உறுப்பினர்கள் அல் நஜ்ஜார் குடும்பம் ஒரே இரவில் ட்ரோன் தாக்குதலில் உயிரிழந்தனர். ஒரு 5 வயது சிறுமி ரஹ்மா தன் பொம்மையை கட்டியணைத்தவாறே புதைக்கப்பட்டாள். ஜூன் 28 மருத்துவமனை தாக்குதல், மரணத்தின் முகம். அல் ஷிஃபா மருத்துவமனையில் ICU குண்டுவெடிப்பில் 22 நோயாளிகள் பாதிப்புக்குள்ளான குழந்தைகள் உட்பட தீயில் உயிரிழந்தனர். நாங்கள் மருந்தின்றி சாக விடப்பட்டோம், ஒரு தப்பியவரின் கதறல். ஜூன் 30 கான் யூனிஸில் குடியிருப்புகள் சரிந்தன. 11 குழந்தைகள் 3 வயது முதல் 14 வயது வரை தூக்கத்தில் குண்டு தாக்குதலில் உயிரிழந்தனர். தாய்மார்கள் குழந்தைகளின் உடல்களை கைகளால் தோண்டி எடுத்தனர். மனிதாபிமான நெருக்கடி, எண்களின் கதை. நிலை, விளைவு, எண்ணிக்கை. உணவு இல்லாத குழந்தைகள் 18,000க்கும் மேல். ஒரு நாளைக்கு ஒரு உணவு. செயலிழந்த மருத்துவமனைகள் 28 முதல் 36 வரை. புற்றுநோய் நோயாளிகள் சிகிச்சையின்றி மாசடைந்த நீர் 97%. கொலரா பரவல் அதிகரிப்பு. உலகம் என்ன செய்கிறது? ICJ தீர்ப்பு ஜூன் 27. இஸ்ரேல் உணவு தடையை நீக்க வேண்டும், ஆனால் நெத்தன்யாகு நிராகரிப்பு. அமெரிக்கா $1 பில்லியன் கூடுதல் இராணுவ உதவி ஜூலை 1. ஹமாஸ் முன்மொழிவு போர் நிறுத்தம், ஆனால் இஸ்ரேலோ இல்லை என்று. இது போரா அல்லது படுகொலையா? நண்பர்களே, இன்று Gaza வின் ஒரு தாய் தன் குழந்தையின் உடலை ஒரு பிளாஸ்டிக் பையில் சுமக்கின்றாள். ஒரு வயது குழந்தை பால் இல்லாமல் தண்ணீரை குடிக்கிறது. ஒரு மருத்துவர் மருந்தில்லாமல் நோயாளிகளை பார்த்து கொண்டிருக்கின்றார். இது யுத்தமா அல்லது மனிதத்தன்மையின் மரணமா? உங்கள் கருத்தை கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்கள். Gaza வின் குரலை உலகம் கேட்க வேண்டும். பார்க்கும் ஒவ்வொருவருக்கும் நன்றி. உலகம் இந்த உண்மையை அறிய வேண்டும்.